Jey, உங்கள் குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய அப்பா ரோமன் ரெயின்ஸ் அண்ட் உங்கள் நியோமி, இவங்க எல்லாருமே சொல்லலாம். இப்போது நீங்கள் சாம்பியனாக இருக்கிறீங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி சாம்பியனாக இருக்கிறாங்க, ஆனால் இதுக்கு அப்புறமா வர்ற தலைமுறைகள் என்னை பற்றி தான் பேசும். நான் சாம்பியன் நான் இருந்தால் இந்த கதை பற்றி தான் பேசும். நான் சொன்னேன் குந்தர்கிட்ட ரசல்மேனியாவை பீட் பண்ணதுக்கப்புறம் தான் ஈட் மூமெண்ட் போடுவேன்னு. இப்போ நான் சந்தோஷமாக ஈட் மூமெண்ட் போடுவேன். ஏன்னா நான் இப்போ ரசல்மேனியாவில் சாம்பியன் ஆகிட்டேன். உங்கள் முன்னாடி நான் ஒரு வேர்ல்டு சாம்பியனாக இருக்கிறேன். எஸ், அப்சல்யூட்லி இந்த டைட்டிலில் என் லோகோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் காத்துருந்தேன். இப்போ இந்த டைட்டிலில் என்னுடைய லோகோவும் வந்துருச்சு. இப்போ இந்த டைட்டில் ஹீட் மூமெண்ட்டோடது அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். அடுத்தடுத்து நான் ஆப்போனண்ட்டுக்காக காத்துட்ருக்கிறேன். அப்போ ஜேட்ட சொல்கிறாங்க, லாஸ்ட் இயர் இதே நேரத்தில் நீங்கள் டேமியன் ப்ரீஸ்ட் கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுனீங்க, பட் தோத்துட்டீங்க. இப்போது உங்ககிட்ட அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, எஸ், லாஸ்ட் இயர் நான் நிறைய கனவுகள் நினச்சேன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும்னு, பட் ஆனால் முடியலை. பட் this time என்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. இந்த சாம்பியன்ஷிப்பை நான் ஒரு நல்ல டிஃபெண்டிங் சாம்பியனாக இருப்பேன் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். இது எனக்கு கிடைச்ச பெருமை இல்லை, என் brother, my family, my dad எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃபேமிலியில் முத முதலாக ஒருத்தர் வந்து ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறாராம். அதாவது டபிள்யூ சாம்பியன் இல்லை, வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறாராம். அது jey uso தானா. அதை நினச்சா ஒரு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ரோமன் ரெயின்ஸ் இது வரைக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகலை தானே.